தேவகோட்டை திருச்செந்தூர் பாதயாத்திரை குழு அறக்கட்டளை சார்பில் ஏழாவது குழு தலைவர் அருள்தொண்டர் சோமசுந்தரம் தலைமையில் ராமேஸ்வரத்தில் இருந்து காசிக்கு செல்லும் பாதயாத்திரை குழுவினருக்கு ஓசூரில் சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. உலக அமைதிக்காகவும் தேசிய ஒருமைப்பாட்டை வலியுறுத்தியும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி மூன்றாம் ஆண்டு முதல் ஏழு ஆண்டுகளுக்கு ஒருமுறை ராமேஸ்வரத்தில் இருந்து காசி பாதயாத்திரை மேற்கொள்ளப்படுகிறது. இந்த இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு ஏழாவது முறையாக காசி பாதயாத்திரைக்கு ஏழாவது குழு தலைவர் அருள்தொண்டர் வயி. சோமசுந்தரம் தலைமையில் இருபத்தி நான்கு பேர் கொண்ட குழுவினர் மார்ச் மூன்றாம் தேதியன்று ராமேஸ்வரத்தில் இருந்து காசிக்கு புறப்பட்டனர். பாதயாத்திரை குழுவினர் காசி செல்லும் வழியில் மார்ச் இருபத்தொன்பதாம் தேதி காலை ஓசூர் நகரில் உள்ள நகரத்தார் சங்க மண்டபத்துக்கு விஜயம் செய்தனர். அப்போது ஓசூர் நகரத்தார் சங்கம் சார்பில் சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. பின்பு மதியம் பன்னிரண்டு மணிக்கு ஓசூர் நகரத்தார் மண்டபத்தில் பாதயாத்திரைக்கு காவலாக எடுத்துச் செல்லும் வேலுக்கு சொர்ணாபிஷேகம் மற்றும் சிறப்பு பூஜைகள் நடத்தப்பட்டது. அதைத் தொடர்ந்து அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் நகரத்தார்கள் குடும்பத்துடன் கலந்து கொண்டு இறை அருள் பெற்றனர். பாதயாத்திரை குழுவினர் மார்ச் முப்பதாம் தேதி அதிகாலை நான்கு மணிக்கு ஓசூரிலிருந்து புறப்பட்டு அத்திப்பள்ளி, பெங்களூரு வழியாக பாதயாத்திரையை தொடர்ந்தனர். இந்த பாதயாத்திரை குழுவினர் தினமும் அதிகாலை நான்கு மணி முதல் காலை எட்டு மணி வரையும், பிற்பகல் மூன்று மணி முதல் இரவு எட்டு மணி வரையும் ஒரு நாளைக்கு முப்பத்தைந்து கிலோமீட்டர் தூரம் நடக்கின்றனர். பாதயாத்திரை குழுவினர் மார்ச் முப்பதாம் தேதி அதிகாலை நான்கு மணிக்கு ஓசூரிலிருந்து புறப்பட்டு அத்திப்பள்ளி, பெங்களூரு வழியாக பாதயாத்திரையை தொடர்ந்தனர். இதுவரை காசிக்கு பாதயாத்திரையாக காசி ஸ்ரீ அரு சோமசுந்தரம், காசி ஸ்ரீ ஆர் வைரவன், காசி ஸ்ரீ ந காசிநாதன், காசி ஸ்ரீ அழ அழகப்பன், காசி ஸ்ரீ உ தட்சிணாமூர்த்தி, காசி ஸ்ரீ டி சுந்தரம் ஆகியோர் தலைமையில் ஆறு குழுவினர் சென்று வந்துள்ளனர்.
இந்த பாதயாத்திரையின் தலைமை ஏற்றுள்ள ஏழாவது குழு தலைவர் அருள் தொண்டர் சோமசுந்தரம் அவர்களின் தந்தை காசிஸ்ரீ வைரவன் இரண்டாவது குழுவுக்கு தலைமை வகித்து காசிக்கு பாதயாத்திரையாக சென்று வந்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது.